நான் அந்த விரதத்தை 2017 முதல் முதல்ல ஆரம்பித்து முழு 7 நாள் விரதம். டே 1 ஒரு மிளகு சாப்பிடுவேன்.
ம்.
டே 2 2 மிளகு சாப்பிடுவேன். அதே மாதிரி மூணாவது நாள், நாலாவது நாள் அப்படின்னு ஒரு ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டு தண்ணி குடித்து 7 நாள் என்னோடய விரதத்தை முடித்து ஏழாவது நாள் திருக்கல்யாணம்.
ம்.
நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோவிலில், அதுவும் சென்னை சைட்லலாம் பார்த்திங்கன்னா நைட் 7, 9:30 மணி 10:30 மணிக்கு தான் திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. இது திருச்செந்தூராக இருந்தால் மிட் நைட்டில் தான் பண்ணுவாங்க. 11:30 12க்கு தான் திருக்கல்யாணமே பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அவ்வளோ நேரம் முடியாதுன்றதுனால 6 மணிக்கு சூரியன் அஸ்தமத்திற்கு அப்புறம் நம்ம ஏதாவது ஒரு கோவிலில், சின்ன சின்ன கோவிலில் திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கோவிலை நீங்கள் வழக்கமாக பார்த்து வச்சுக்கிட்டு அந்த கோவிலில் போய் திருக்கல்யாணம் முடிஞ்சிட்டு நான் வந்து என்னுடைய விரதத்தை முடித்தேன். அதற்கப்புறம் என்னோடய வாழ்க்கை அப்படியே, அதாவது இந்த பூமி புரட்டி போட்டால் எப்படி ஒரு ஃபீல் கிடைக்குமோ அதே மாதிரி என்னோடய வாழ்க்கையில் அதற்கப்புறம் என்னோடய வாழ்க்கை அப்படியே.
ம்.